நீலகிரி மாவட்டம் உதகையில் சிம்லாவுக்கு அடுத்தபடியாக இந்தியாவிலேயே மலை பிரதேசமான நீலகிரி மாவட்டத்தில் உள்ள உதகையில் சுமார் நாற்பது ஏக்கர் பரப்பளவில் எழுநூறு படுக்கை வசதியுடன் உலக தரம் வாய்ந்த அதிநவீன மருத்துவ கருவிகள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் மற்றும் நானூற்று பதினைந்து சுகாதாரத்துறை ஊழியர்களை கொண்ட பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை கடந்த மே மாதம் மக்கள் பயன்பாட்டிற்கு முதலமைச்சர் mkstalin திறந்து வைத்தார். அப்போது மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைக்கு தனியாக இருபத்தைந்து புள்ளி இருபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் புதிய குடிநீர் வசதி ஏற்படுத்தி தர நிதி ஒதுக்கப்படுவதாக முதலமைச்சர் mkstalin அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து இன்று உதகை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன், தமிழ்நாடு அரசு கொறடா க ராமச்சந்திரன் ஆகியோர் புதிய குடிநீர் திட்டம் துவங்கும் பணியை அடிக்கல் நட்டு துவக்கி வைத்தனர். தலைக்குந்தா அருகே உள்ள முத்தநாடு மந்து அணையில் இருந்து பூமிக்கு அடியில் குழாய் வழியாக உதகை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல குழாய் பதிக்கும் பணி இன்று துவங்கி வைக்கப்பட்டது. ஒரு ஆண்டு காலத்திற்குள் இப்பணிகள் முடிக்கப்பட்டு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு நாள் ஒன்றுக்கு ஒன்று புள்ளி ஏழு பூஜ்ஜியம் மில்லியன் லிட்டர் வழங்கப்படும். இந்நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு, மாவட்ட கழக பொறுப்பாளர் கே எம் ராஜு, உதகை சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ், மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார் உட்பட அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. ragamtv யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.